ஆடிப்பட்டத்துல விதைக்கிறத விட விதைச்சத பராமரிக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். நாற்றை செடியா மாத்துறதுக்கு என்ன பராமரிப்பு செய்யணும், என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை உரங்களை கொடுக்கணும், நாற்றை குரோபேக்கில மாத்துறதுக்கு மண்கலவையில என்ன சேர்க்கணும், இது போல பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முழு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
HEARTYRKJAS. இது not just an YouTube channel, இது ஒரு ஃபேமிலி. ஃபேமிலியா டெக்னாலஜி, கார்டனிங், வீலாக்ஸ், குக்கிங், டிஐஒய்னு அஞ்சு தலைப்பின் கீழ வீடியோஸ் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நாற்று பராமரிப்புல முதல் விஷயம் தண்ணீர் கொடுக்கறது தாங்க. நாற்றுக்கு தண்ணி கொடுக்கும்போது அதிகமா கொடுக்க கூடாதுங்க. மீறி கொடுத்தோம்னா விதைகள் வெளியே வந்துரும். அதிகமா தண்ணீர் கொடுக்கும்போது நாற்றுக்கள் உடைஞ்சு போயிருங்க. நாற்றுக்கு தண்ணீர் இப்படி தெளிச்சு தாங்க விடணும். ஒரு பாட்டில் மூடியில இந்த மாதிரி பின்னுக்கு வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பூ மாதிரி சவர் மாதிரி விழுவணுங்க. செடிகள் வளர்க்கறதுல இருக்கிறதுலயே சவாலான விஷயம் உரங்களும் பூச்சி விரட்டியும் கொடுக்கறது தாங்க. உரங்களை எத்தனை நாளைக்கு ஒரு முறை செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழர் வேளாண் முறை நிலவை வச்சுதாங்க இருக்கும். அமாவாசையில நட்டா பதினஞ்சு நாள் கழிச்சு பௌர்ணமி அன்னைக்கு செடிகளுக்கு உரங்களும் பயிரூக்கியும் கொடுக்கணுங்க. செடிகள் வளரும் போது தண்டு பகுதியிலும் இலை பகுதியிலும் பூ பகுதியிலும் ஒரு இனிப்பான திரவம் சுரக்குங்க. அதுக்கு ஈர்க்கக்கூடிய பூச்சிகள் தான் செடிகளை தாக்கும். இதுல இருந்து பாதுகாத்து கொள்ளதான் உரங்களும் பூச்சி விரட்டியும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணுங்க. சித்திரை மாச உழவு பத்திர மாசத்து தங்கமாங்க. ஆடி மாசம் விதைக்கிறதுக்கு சித்திரை மாச வெயில்லயே நிலத்தை உழுது வச்சிடணுமாங்க. அப்பதான் விளைச்சல் நல்லா கிடைக்குமா. ஆடி மாசம் நாங்க விதைக்கிறதுக்கு சித்திரை மாசமே இதை ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இதுக்கு பேரு கனஜீவாமிர்தம். வரட்டியோட லேட்டஸ்ட் வெர்ஷனுங்க. சாணத்துல உயிர் உரங்களை கலந்து சித்திரை மாச வெயில்லயே காய வச்சு எடுத்துக்கிட்டோங்க. நீங்களும் இது மாதிரி வெயில் காலத்திலேயே தயார் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. காய்கறி உரம் அப்பப்ப கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட வச்சு தயாரிச்சு இந்த டப்பால போட்டு வச்சிருக்கோங்க. மண்புழு உரத்துக்கு இணையான சத்து இந்த காய்கறி உரத்துல இருக்குங்க. இந்த காய்கறி உரத்தை எளிமையான முறையில தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டு வச்சிருக்கோம். ஐ பட்டன்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்கறேன், பாத்துக்கோங்க. சாணத்தை மாடியிலேயே மக்க வச்சு தொழு உரமா எடுத்திருக்கோங்க. இந்த மாதிரி தொழு உரத்தையும் நீங்க முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கலாம். உரங்கள் எதுவும் நீங்க தயாரிக்கலைன்னா இந்த மாதிரி மண்புழு உரத்தை கடையில வாங்கிக்கலாம். திட உரங்கள்ல மண்புழு உரம், தொழு உரம், காய்கறி உரங்கள் அதை பத்தி பார்த்தோம். அது போல உயிர் உரங்கள்னா இந்த உரமே ஒரு உயிர் தாங்க. சில வகையான நுண்ணுயிர்கள் செடிகள் வளர்ச்சிக்கு உதவி செய்யும். அந்த மாதிரி நுண்ணுயிர்களை தனியா பிரிச்சு இந்த மாதிரி உயிர் உரங்களா விற்பனை செய்யறாங்க. இந்த மாதிரி நிறைய உயிர் உரங்கள் இருக்குதுங்க. ஒவ்வொரு உயிர் உரமும் ஒவ்வொரு மாதிரி செடிகளுக்கு நன்மை செய்யுங்க. இந்த உயிர் உரங்களை ஒரு முறை மட்டுமே கடையில வாங்கிட்டு எளிமையான முறையில வீட்லயே உற்பத்தி செய்யறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐ பட்டன்லயும் கொடுக்கற பாத்துக்கோங்க. இந்த மாதிரி உயிர் உரங்களை வாங்கியும் வச்சிருக்கோம், உற்பத்தி பண்ணியும் வச்சிருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது திட உரங்கள். இப்போ நம்ம பார்க்க போறது திரவ உரங்கள். மீனமிலம் அப்படிங்கிறது ஒரு பூச்சி விரட்டி, பயிர் வளர்ச்சி ஊக்கியும் கூடங்க. இந்த மீனமிலத்தை மூணு மாசத்துக்கு ஒரு முறை நாங்களே வீட்டுல தயாரிச்சுக்கோங்க. இந்த மீனமிலத்தை வீட்லயே எளிமையான முறையில தயாரிக்கிறது எப்படிங்கறத ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐ பட்டன்லயும் கொடுக்கறேன், பாத்துக்கோங்க. மீனமிலத்துக்கு இணையான சத்துக்கள் வாழைப்பழ கரைசல்லையும் இருக்குங்க. இந்த வாழைப்பழ கரைசலையும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வீட்லயே நாங்க தயார் பண்ணிக்குவோங்க. வாழைப்பழத்தை வச்சு அஞ்சு வகையான உரங்கள் தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐ பட்டன்லயும் லிங்க் கொடுக்கறேன், பாத்துக்கோங்க. செடிகள் வளர்ந்து வரப்போ பூ உதிர்வோ பிஞ்சுகள் உதிர்வோ ஏற்படும், பிஞ்சுகள் கருகவும் செய்யும். இதையெல்லாம் தடுக்க தேம கரைசலை பயன்படுத்தலாம். இந்த தேம கரைசலை வீட்டிலேயே எளிமையான முறையில தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். ஐ பட்டன்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. செடிகள் வளர்ந்து வரப்போ சில பூச்சிகள் தாக்கும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஐந்திலை கரைசலையோ மீன் அமிலத்தையோ பயன்படுத்தலாம். செடிகள் வளர்க்கறதுக்கு இயற்கையான உரங்கள், இயற்கையான பூச்சி விரட்டிகள், இயற்கையான பயிரூக்கிகள் நிறைய இருக்குதுங்க. அது எல்லாமே நம்ம யூடியூப் சேனல்ல அடுத்தடுத்த வீடியோக்களா பதிவு செய்ய போறோம். அதனால நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செடிகள் வளரும் போது சத்து குறைபாடு ஏற்படும். இந்த சத்து குறைபாட்டை சரியான மண்கலவை செஞ்சாலே சரி பண்ணிடலாம். ஆடிப்பட்டத்துல மாடி தோட்டத்துல காய்கறி செடி வைக்கிறதுக்கு மண்கலவை எப்படி தயார் செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். ரெண்டு பங்கு கொக்கப்பிட்டு, ரெண்டு பங்கு மண்புழு உரம் அல்லது காய்கறி உரம், ஒரு பங்கு செம்மண்ணும் தோட்டத்து மண்ணும் எடுத்துக்கோங்க. மண்ணை என்ன கொஞ்சம் வளப்படுத்துறதுக்கு உயிர் உரங்களையும் சேர்த்துக்கலாங்க. காய்கறி வளர்க்கறதுக்கு இந்த மண் கலவையே போதுமானதுங்க. அஞ்சு குரோ பேக்கு மண்கலவை தயார் செய்ய அஞ்சு பக்கெட்ல செம்மண்ணு, கோகோபீட்டு, காய்கறி உரம், மண்புழு உரம் எடுத்துக்கிட்டோம். முதல்ல செம்மண் ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டோம். அடுத்ததா கோகோபீட்டு ரெண்டு பக்கெட் எடுத்துக்கிட்டோம். உரம் ரெண்டு பங்கு எடுக்கணும். காய்கறி உரம் ஒரு பக்கெட்டும் மண்புழு உரம் ஒரு பக்கெட்டும் எடுத்துக்கிட்டோம். மண்ணை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததா உயிர் உரங்கள்ல ட்ரைகோடர்மா விரிடியும் சூடோமோனஸும் சேர்த்துக்கிட்டோம். வேப்பம்புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதையும் இந்த மண் கலவையில் சேர்த்துக்கிட்டோம். அடுத்ததா உயிர் உரங்கள்ல அசோஸ்பைரிலமும் பாஸ்போபாக்டீரியாவும் வெள்ளை தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கனஜீவா மரத்தை தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். மண்கலவையில் சேர்த்த வேண்டிய எல்லா பொருளையும் சேர்த்தியாச்சு. இப்போது இந்த மண்கலவையை மூணு தடவை நல்லா கிளறி விடணுங்க. கலந்து வச்ச மண்கலவையை க்ரோ பேக்கில் எடுத்து போட்டோங்க. நாங்கள் மண்கலவை தயார் செய்ய செய்ய மழை வந்துருச்சுங்க. மழையிலிருந்து பாதுகாக்க இந்த க்ரோ பேக்கை சேட்நெட்குள்ளே எடுத்து வச்சிட்டோம். மண்கலவை கலந்த இந்த க்ரோ பேக்கில் மண்ணில் ஈரம் இல்லைன்னா மட்டும் தண்ணியை அப்பப்போ தெளிச்சு விடுங்க. இது மழை காலம் அப்படிங்கிறதுனால க்ரோ பேக்கை ஓப்பனில் வச்சிட்டோம். இதுவே வெயில் காலமாக இருந்தால் காஞ்ச இலைகளை வச்சு மூடாக்கு போட்டுருங்க. நாற்றுல அஞ்சு அல்லது ஏழு இலைகள் வரும்போது இந்த க்ரோ பேக்கில் நாற்றை மாற்றி வச்சிடலாங்க.
இது மாதிரி சரியான அளவுல மண்கலவை செஞ்சாலே செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைச்சிருங்க. இதை மீறி செடிகள் வளரும் போது செடிகள்ல சத்து குறைபாடு ஏற்படும். அந்த சத்து குறைபாடை செடிகள் சில அறிகுறிகள் மூலம் காட்டும். செடிகளுக்கு என்ன சத்து குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி உரங்களை மட்டும் செடிகளுக்கு கொடுத்தா போதுங்க. எடுத்துக்காட்டா செடிகள்ல கால்சியம் சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா காய்கறிக்கு அடியில கருப்பு கலர்ல அழுகுன மாதிரி இருக்குங்க. அந்த கால்சியம் சத்து குறைபாட்டை சரி செய்ய சுண்ணாம்ப கொஞ்சமா தண்ணியில கலந்து செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா கால்சியம் சத்து குறைபாட்டை சரி செய்யலாம். விவசாயம் மட்டும் இல்லைங்க, எல்லா தொழில்களுக்குமே முன்கூட்டியே திட்டமிட்டு இருந்தா கண்டிப்பா பாதி வெற்றி அடையுங்க. மாடித்தோட்ட விவசாயிகளான நாங்க உரங்கள் எல்லாத்தையுமே முன்கூட்டியே தயார் செஞ்சு வச்சுட்டோம். என்னென்ன பராமரிப்பு செய்யணும், நாங்க வளர்த்த செடிகள்ல இருந்து காய்கறிகள் அறுவடை பண்றதையும் பழுத்த காய்கறிகள்ல இருந்து விதை சேகரிப்பு பண்றது எப்படி அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய கார்டனிங் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை காத்திருங்க.